திருச்சிற்றம்பலம். நேத்திக்கு நம்ம வந்து கொடிக்கவி அப்படிங்கிறது எதனால எப்படி வந்து தோன்றுச்சு, அது அது அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது வந்து உமாபதி சிவாச்சாரியார் காலம் கிபி 1310 இதுல பாடப்பெற்றது. இதோட நோக்கம் வந்து தில்லையில வந்து நமக்கு அந்த கொடியேற்றம் வந்து சிவபெருமானது உமாபதியார் வந்தாதான் கொடியேற்றம் நடக்கும் அப்படின்னு சொன்னதுனால தீட்சிதர்கள் அவங்கள போய் வந்து அவங்க தப்ப உணர்ந்து போய் கேட்டாங்க. அதனால உமாபதியார் வந்து இங்க தில்லையில வந்து பாடி இந்த 5 பாடல்களையும் மற்றும் இந்த 4வது பாடல் பாடும்போது கொடியேற்றம் நடைபெற்று அதுவாவே கொடியேறிடுச்சு. யாருமே எதுவுமே பாட்டு தான் பாடிட்டு இருந்தாங்க. 4வது பாட்டு பாடும் பொழுது அது கொடியேறிடுச்சு. அதுக்கப்புறம் 5வது பாடலை பாடி அவர் முடிச்சாரு. சரி, இன்னைக்கான முதல் பாடல் பார்ப்போம். ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம், ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும், எனினும் இருள் அடராது உள் உயிர்க்கு உயிராய் தெளிக்கும் அறிவு திகழ்ந்து உளதேனும் திரிமலத்தே குளிக்கும் உயிர் அருள் கூடும்படி கொடி கட்டினனே அப்படின்னு இங்க பாடியிருக்காரு. இப்ப வந்து நான் கொடி கட்டுறேன், அதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத இந்த பாட்டு விவரிக்குது. அதாவது திருவருள் ஆணவம் அப்படின்னு ரெண்டு இருக்கு நமக்கு. திருவருள் அப்படிங்கிறது இறைவனுடைய அருள், அதுதான் நம்ம திருவருள்னு சொல்றோம். அம்பால நம்ம பாவிக்கிறோம் அவளை, அந்த திருவருளை. அடுத்தது ஆணவமலம். வந்து ஒரு உயிரை பற்றக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம் இதுதான். ஒண்ணு ஆணவ மலம் பற்றி அந்த ஆன்மா இருக்கும், இல்லாட்டி திருவருள் பற்றி இருக்கும். இப்ப இரண்டுமே பற்றாத நிலைனே கிடையாது. ஒரு ஆன்மாவானது ஏதாவது ஒன்ன பற்றுனால்தான் அதால வந்து பற்றிதான் அது இருக்கும், அது சார்ந்துதான் தன்மை கொண்டது. அதால தனித்து இயங்க, இப்ப இறைவன் பாத்தீங்கன்னா தனித்து இயங்க முடியும். ஆணவம் அப்படிங்கிறது வந்து ஒரு மலம், அது வந்து அதுக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. ஆனா உயிர் அப்படிங்கிறது என்னன்னா யாரையாவது போய் பற்றிக்கிட்டு வாழ்ந்துக்கும். இப்ப சில பூச்சிகள்லாம் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு இன்னொரு ஒரு பூச்சியை டிபெண்ட் பண்ணி வாழும். ஒரு புழுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணை டிபெண்ட் பண்ணி இருக்கும், இல்லாட்டி அப்படி அந்த ஒரு பொருளை இல்லாம தான் இருக்கும். ஸோ ஏதாவது ஒன்றை பற்றி இன்னொன்னு ஒன்று இருக்கும். இப்ப நாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கம்ப்ளீட் சைக்கிளா தான் இருக்கும். ஃபுட் செயின்னு சொல்லுவோம். ஒன்றை டிபெண்ட், இப்ப உணவு அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணி தான் நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த உடலுங்கிறத இயக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த உணவு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல கொடுக்காம இருந்தோம் அப்படின்னாக்கா உடல் அப்படிங்கிறது இல்லாம போகும். ஸோ நம்மளே இப்ப எப்படி இருக்கோம், சார்ந்ததன் தன்மையா தான் இருக்கும். நம்ம ஏதோ ஒண்ணு புடிச்சு கொண்டு அதை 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 அதுதான் நமக்கு ஆதாரமாக பற்றி கொண்டு அதன் வழியாக அப்படியே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் யதார்த்தம். இப்ப உயிரும் எப்படி இருக்குன்னா, ஒண்ணு ஆணவ மலத்தை பற்றுது, இல்லாட்டி திருவருளை பற்றுது. இதுதான். இப்ப ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஒளி வந்து வெளிப்படுறதுக்கும் இருள் சூழ்ந்து இருக்கிறதுக்கும் ஒரே ஒரு இடம் தான். இந்த இடத்துல ஒளி இருக்கு, அங்க இருள் இருக்கு கிடையாது. ரெண்டுமே உயிருங்கிற ஒரு இடத்துலதான் மேலிட்டு இருக்கும். இப்ப ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும். ஒளிக்கும்னா போய் ஒளிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது. இப்ப இருள் வந்து மேலிட்டு இருந்துச்சுன்னா இன்னொன்னு ஒளிந்து இருக்கும், அதாவது மறைந்து அதோட செயலை செய்து கொண்டுதான் இருக்கும். இப்ப ஆணவம் மேலிட்டு இருக்குன்னா என்னாகும், இறை ஆகிய திருவருள் என்ன இருக்கும்னா மறைந்து உயிரை தொழிற்படுத்தி கொண்டிருக்கும். ஏன் அப்படின்னா உயிராக நின்று இறைவன் இயக்குகிறான். எதற்காக? அந்த உயிருக்கு ஆணவம், கன்மம், இந்த மாயை, அப்புறம் அந்த இதெல்லாம் கொடுத்து அறிவு, இச்சை, ஞானம் இதெல்லாத்தையும் விளங்க செய்வதற்காக அவன் வந்து இப்படி ஒளிந்து நின்று செயல்படுத்தி கொண்டிருக்கான். எப்ப அந்த ஆன்மா வந்து நல்வினை பயன் அதுக்கு அதிகமாக ஆகுதோ அப்போ வந்து அது எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த பொருள்ல அவன் அந்த உள்ளர இருக்கக்கூடிய திருவருளை பார்க்க முடியும். இதை இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, ஆணவம் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி பல விஷயம் பாக்குறோம். அந்த பாக்குற பொருள்லாம் நாமளே பிம்பமா இருந்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், அது ஆணவம். பார்க்கிற பொருள் அனைத்துக்கும் நாமே பிம்பமாக. இப்ப எடுத்துக்காட்டா இப்போ ஒரு புத்தகம் பாக்குறேன், இது என் புக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இப்ப இது என் வீடு அப்படின்னு சொல்றேன், இது என் மகன் அப்படின்னு சொல்றேன், இது என் வகுப்பு அப்படின்னு சொல்றேன். இப்படி நீங்க இப்போ என் ஊரு, என் நாடு, நீங்க எதை பார்த்தாலும் பாருங்களேன், அதுல நம்ம வந்து பிம்பம் வந்து நம்ம பிம்பமாவே இருக்கும். இதுதான் ஆணவம். ஓகேவா? இது வந்து என்ன, இதெல்லாம் இது என்ன தப்பு இல்லையா, இதுதானே உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். உலகியலுக்கு இது உண்மையாக போல இருக்கலாம். ஆனா எப்பெல்லாம் நம்ம பிம்பம் வந்து நான் அப்படிங்கிறதே எதிர்த்தாப்புல தோன்றிக்கிட்டே இருக்கோ, அதுதான் இந்த இடத்துல அது அதை தான் நம்ம என்ன சொல்றாங்கன்னா ஆணவம்னு சொல்றாங்க. அதே இடத்துல திருவருள் கொடுத்த வாழ்க்கை, திருவருள் நமக்கு வந்து ஒரு இத வந்து நமக்கு ஒரு வாடகை வீட்டுல நமக்கு குடியிருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம்னா எல்லாத்துலயுமே, அதாவது தான் சொந்த மகனா இருக்கட்டும், சொந்த வீடா இருக்கட்டும், புக்கா இருக்கட்டும், சொந்த எல்லாமே நீங்க காசு கொடுத்து நீங்க கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிச்ச எந்த ஒரு பொருளையும் தான் என்று நினைக்காமல் திருவருளாக நீங்க சிந்திச்சீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த இடத்துல திருவருள் உயர்ந்து நிற்கும். இதுதான், இது நம்ம எண்ணங்கள்ல தான், அந்த உயிரோட ஆன்மாவோட எண்ணங்கள்ல வெளிப்படக்கூடிய மாற்றங்கள்ல தான் நம்ம இந்த இடத்த நம்ம சொல்றோம். இப்ப இப்ப எந்த ஒரு ஆன்மா தான் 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 நினைச்சதோ அதே ஆன்மா தான் திருவருள் திருவருள் திருவருள்னு நினைக்க போகுது. சோ இப்ப நான் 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 நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஆன்மாவால திருவருள்ல வந்து பத்தி சிந்திக்க முடியாது. இப்ப திருவருள் மேலிட்டு இருக்கிறப்ப ஆன்மா இருக்குமா இருக்காதா? இது ஒரு கொஸ்டின் எல்லாருக்கும் இருக்கும். அந்த நான்கிற நினைப்ப அறிவுங்கிற விஷயத்தால, உணர்தல்ங்கிற விஷயத்தால நாம வந்து அதை விரட்டிட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப திருவருள் மேலிட்டு அந்த ஆன்மா சிந்திக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு வந்து என்ன இருக்காது அப்படின்னா வந்து அறிவு வந்து நல்லா விளங்க பெற்ற காரணத்தினால உண்மை வந்து நல்லா புரிஞ்சிடும். அப்ப இந்த பொருள் வந்து என்னது அப்படிங்கிற சிந்தனையே வராது, அந்த நினைப்பு வராது. எல்லாம் இறைவனால் வழங்க பெற்றது அப்படிங்கிற அந்த சிந்தனை மேலோங்கி இருக்கிற காரணத்தினால அங்க ஆணவம் அப்படிங்கிறது வந்து நிக்காது, முளைச்சி நிற்க முடியாது. அது வந்து அந்த இடத்துல பனி போல அது வந்து விலகி போயிடும். அதை தான் நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அதே வந்து ஆணவம் மேலிட்டு இருக்கிறப்ப திருவருள் வந்து நம்ம நல்வினை தீவினை ஆகிய ரெண்டு விஷயத்தையும் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தொழில், ஏன்னா ஆணவம்ங்கிறது அது வந்து ஒரு ஜடப்பொருள். அது நம்ம கிட்ட வந்து செயல்படுத்தி நம்மளை வந்து எதையும் செய்ய முடியாது. ஆனா சுவாமி அப்படி கிடையாது. நமக்குள்ளார இருந்து தொழிற்படுத்தி நமக்கு எப்ப எந்த வினைய கொடுத்தா இவனுக்கு புத்தி வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்தந்த வினைய கொடுத்து அனுபவிக்க வச்சு நம்மளை வந்து உண்மையை விளங்க செய்ய வைத்து கொண்டு இருக்கிறார். இப்ப வந்து வீட்டுல குப்பை இருக்குன்னா அதை அள்ளிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல குப்பை இல்லை இல்லையா? இப்ப வந்து ஒரு உயிருள்ள ஒரு பொருள் அப்படின்னா அது தன்னைத்தானே அசுத்தப்படுத்திக்க கொள்ளக்கூடியது. ஆனா வந்து ஒரு ஜட பொருள்னா அந்த இடத்துல வந்து யாருமே உபயோகிக்கலைன்னா அந்த இடம் அப்படியே தான் இருக்கும். ஆனா ஒரு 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 மாடு இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அதை நீங்க ஒரு காலையில சுத்தப்படுத்திட்டு போனா மத்தியானம் அந்த இடத்துல அசுத்தப்படுத்தி இருக்கும். ஏன்னா அது உயிர். அத மாதிரி ஜட பொருளுக்கும் நம்ம உயிருக்குமே இவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். சோ வந்து ஆணவம், திருவருள், இது ரெண்டுத்தையும் நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். இந்த உயிரை வந்து நிலைக்களமா பற்றி தான் இது இல்லாட்டி அது இருக்கும். ஆணவத்தை நம்ம பற்றி இருக்கும் பொழுது திருவருள் ஒளிந்து நின்று தொழிற்படுத்தும். திருவருள் பற்றி இருக்கும் பொழுது அறிவு விலங்கு பெற்ற காரணத்தினால அந்த ஆணவம் அங்கு நிற்காது அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு இருக்கும். இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திருவருள் வந்து நல்வினை காரணமாக, இப்ப நல்ல முற்பிறவியில செஞ்ச நல்வினை காரணமாக நமக்கு இதெல்லாம் திருவருள் தான் நிகழ்த்துறாரு. இது வந்து இது நம்மளால ஆற காரியமே இல்லை, இது நம்மளை தாண்டி வேற ஒரு சக்தி தான் இதை நம்மளை செய்ய வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஒரு மனுஷனுக்கு வர்றது பெரிய விஷயமா இருக்கு. அந்த பெரிய விஷயம் அதாவது நல்வினை பயனால மட்டும்தான் அது கிடைக்கப்படுது. நம்ம நாட்டுல எல்லா ஒரு கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி பேர் வந்து இந்த எண்ணத்துல இருக்கிறாங்க. எப்படின்னா நம்மளை தாண்டி ஒரு சக்தி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில. அதனாலதான் கோயில்கள்லையும் விரதங்கள்லையும் விரதம் எடுக்கிறதுலயும் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கு. ஸோ அவ்வளவு, ஏன்னா இது ஒரு புண்ணிய பூமி தமிழகம், இந்தியா அப்படிங்கிற அந்த ஒரு பாரத தேசமே வந்து ஒரு புண்ணிய தேசமாக, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தேசமாக இருக்கு. இந்த தேசத்துல எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அதுல கூட குறைச்ச இருக்கு. அது அனையுமே வந்து நல்வினை தீவினை காரணமாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ஒவ்வொருத்தவங்களையும் அவங்கவுங்க வழிக்கு போய் கொண்டு வர்றார் சுவாமி. அதனால உயிர் தீட்சைகளை பெற்று குருநாதரின் அருள் நோக்குக்கு இலக்காகி மலநீக்கம் பெற்று திருவருளை பொருந்தி வாழும் பொருட்டு அம்பலவாணனின் இந்த கொடியை கட்டினேன் அப்படின்னு பாடுறார். என்னன்னா இந்த தீட்சை அப்படிங்கும் பொழுது என்னன்னா உபதேசம் அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு குருநாதர்கிட்ட சரியான விஷயங்களை தெரிந்து கொள்ளுதல். அப்படி தெரிந்து கொள்ளும் பொழுது ஓ இதுதானா விஷயம் அப்படின்னு அந்த ஆன்மாவுக்கு அது புரிஞ்சு அது வந்து அந்த ஆசை, கோபம், இப்ப வந்து நேத்தி கூட வித்யாமா சொன்னாங்க, இந்த புலன்களை அடக்குறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமற்ற ஒரு விஷயம். புலன்கள்ல நம்ம சுவாமிய நிரப்பலாம், நிரப்பி அதை வந்து சிவமாக சிந்திக்க ஆரம்பிச்சோம்னா அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் வந்து சரியான செயலாக இருக்கும். அது மட்டும்தான் நம்மளால முடியும். புலன்களை அடக்க முடியாது, புலன்கள்ல சுவாமிய நிரப்பிட வேண்டும். திருவருளாகவே அந்த புலன்கள் வழி நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளையும் பொருட்களையும் கூட சுவாமியாகவே நாம சிந்திக்க துவங்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொன்னாங்க. இப்படி அத இந்த மாதிரி சில உபதேசங்களை நாம கிடைக்கும் போது நமக்கு வந்து இந்த மலத்தின் மீது நீக்கம் இருக்கு. அப்ப வந்து இப்ப நாம தான் செய்யணும் அப்படின்னு நினைச்சா நமக்கு கோவம் வரும், ஆசை வரும், பேயர், பதவி, புகழுக்கெல்லாம் அந்த தேவை வரும். ஆனா அது எல்லாமே ஜஸ்ட் இன் கேஸ், அது ஒரு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல தோன்றி மறையக்கூடிய அது ஒரு அற்ப பொருட்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் பொழுது நாம வந்து அதுல வந்து அவ்வளவு பெரிய பற்றை நம்ம வைக்க மாட்டோம். ஆனா அதே இடத்துல அது சுவாமிக்கு செய்யக்கூடிய செயலாக நம்ம அதை மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது நமக்கு ஒரு உய்வை தரக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். ஸோ இதை தான் நம்ம இங்க சொல்றாங்க. இப்படி மல நீக்கம் பெற்று குருநாதரோட அருள் நோக்கின் காரணமாக நாம திருவருள்ல சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு பெறணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு நான் அம்பலவாணன் அப்படிங்கும்போது தில்லை நடராச பெருமானை இங்க குறிக்கிறது. அம்பலத்தில் ஆடுபவன்.
அதாவது வெற்றிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வான்வெளியில் ஆடக்கூடியவன் அவன் நமது இதயத்திலும் ஆடிக்கொண்டிருக்கிறான். மனம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா அம்பலம் அப்படிங்கிற மாதிரி அது அது அதற்கு முடிவற்ற ஒரு பொருளாக கற்பனைக்கு வந்து கொஞ்சம் கூட நீங்க எவ்வளோ கேட்டாலும் அது அது பாட்டுக்கு அது உங்க மனசுல கனவு கோட்டைகளை நீங்க கட்டிக்கிட்டே போகலாம். அதுக்கு எல்லையே கிடையாது, அதுக்கு யாரும் ஸ்டாப்பே பண்ண முடியாது. அப்படி ஒரு ஆனது அந்த மனம். அங்க நின்று ஆடிக்கொண்டு இருக்கிறவன் நமது ஈசன் நடராசன். அவனிடம் வேண்டி எனக்கு இப்படி ஒரு அருளை கொடு, எனக்கு வந்து ஒரு குருநாதருடைய உபதேசத்தின் வழியாக மலநீக்கம் எனக்கு நீங்கணும், மலநீக்கம் பெற்று நான் வந்து திருவருளை சிந்திக்க துவங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த கொடியை கட்டுகிறேன் அப்படின்னு கட்டியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.